ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையான முதல் T20 கேமில் 101 ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம வந்து ஜெயிச்சிருப்போம். ஒரு T20 கேமில் 100 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுவும் வந்து நம்மளுடைய ஸ்கோர் போர்டை பார்த்தோம் அப்படின்னாலே தெரியும், யாருமே வந்து ஒரு செஞ்சுரி அடிக்கலை. அதேமாதிரி ஒரு 2-3 வீரர்கள் கூட 30+ ரன்கள் வந்து போகலை. அதிகபட்சம் பார்த்தோன்னா பாண்டியா 50 போட்டார். அவரை தாண்டி எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 2 வீரர்கள் வந்து 20+ ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. அப்போ வந்து 30+ ரன்கள் கூட யாருமே வந்து அடிக்கலை. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கோர் வந்து 175. அதுலேயுமே அடுத்த அந்த சவுத் ஆஃப்ரிக்கன் டீமை 74 ரன்னுக்கு நம்ம வந்து ஆல் அவுட் வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து பெரிய ஒரு வெற்றி தான். இதற்கு முன்னாடி வந்து டெஸ்ட் சீரிஸ் மட்டும்தான் நம்ம வந்து இழந்திருக்கோம். அடுத்து பார்த்தோன்னா ஓடிய தொடரை 2-1 அப்படிங்கிற மாதிரி கைப்பற்றிட்டோம். இப்போ T20 சீரியஸில் 1-0 அப்படிங்கிற கணக்கில் முன்னிலைக்கு வந்திருக்கோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் பார்த்தீங்கன்னா நம்ம நடுவர்கள் மேலே ஒரு குற்றம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் நடக்கக்கூடிய போட்டிகளில் இந்தியாவுக்கு ஃபேவராக அவங்க வந்து முடிவை வந்து அறிவிக்கிறாங்க, நோபால்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் தரப்புலேருந்து எடுத்தோன்னா ஒரு 4 வீரர்கள் மட்டும்தான் இரட்டை இலக்க ரன்கள் சேர்த்திருப்பாங்க. மீதி எல்லாமே வந்து ஒற்றை இலக்கம். சவுத் ஆஃப்ரிக்கா அளவில் எடுத்துக்கிட்டோன்னா அதிக ரன்கள் அடித்தது வந்து டிவால்டு பிரேவிஸ் 14 பந்தில் 22 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். 3 4 ஒரு 6 வந்து அடிச்சிருப்பார். இப்போ முன்னாடி இல்லாத அளவுக்கு இந்த முறை வந்து சவுத் ஆஃப்ரிக்கா இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆடுறாங்கன்னா அவங்க டீம் வந்து அந்த அளவுக்கு செட்டில் ஆகிருக்கு, அது மாற்று கருத்து இல்லை. பட் இந்த IPL தான் எல்லாத்துக்கும் வந்து காரணம். IPLல வந்து இப்போ டிவால்டு பிரேவிஸ் மாதிரி young players, South African players எல்லாருமே நம்ம இந்தியன் பிச்சில் வந்து ஆடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மாதம் ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருக்க முக்கியமான பிச்சஸ் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ஆடிடுறாங்க. அப்போ நம்மளுடைய பிச்சு கண்டிஷன் எப்படி இருக்குது, இங்கே எப்படி ஆடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருது. இப்போ டிவால்டு பிரேவிஸ்லாம் இருக்காருன்னா அவருக்கு இந்தியா அப்படிங்கிறது செகண்ட் ஹோம் டவுன் மாதிரி ஆயிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களாம் நமக்கு எதிராக வந்து பயங்கரமாக ஆட ஆரம்பிக்கிறாங்க. பட் நம்ம வந்து அவங்க கண்ட்ரிக்கு போய் என்றைக்கோ வருஷத்தில் ஒரு முறை மட்டும்தான் ஆடுறோமே தவிர கண்டினியூஸாக ஆடுறது வந்து கிடையாது. அப்போ IPLனால எவ்வளோ நல்ல விஷயம் நடந்திருக்கு, எத்தனை யங் பிளேயர்ஸ் வந்து இந்தியன் டீமுக்கு வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து அதர் சைடுன்னு பார்க்குறப்ப இந்த மாதிரி சொந்த மண்ணில் நம்ம வந்து படுதோல்வி அடையக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் தொடர்ந்து வந்து நடந்துகிட்ருக்கு. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் அப்போ டிவால்டு பிரேவிஸ் பார்த்தீங்கன்னா பும்ரா ஓவரில் தான் வந்து அவுட் ஆயிருப்பார். அந்த பால் வந்து நோ பால் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை வந்து எழுந்திருக்கு. இப்போ இதையே தான் மார்க்ராமும் பார்த்தீங்கன்னா வந்து முன் வச்சிருக்காரு. இந்தியாவில் வந்து அந்த ஒரு அம்பையரோட டிசிஷன் அப்படிங்கிறது நடுநிலையாக இல்லாமல் இந்திய அணிக்கு ஃபேவராக தான் வந்திருக்கு. நோ பால்லாம் போடுறாங்க அப்படின்னா அதை வந்து சரியாக வந்து கவனிக்க மாட்றாங்க. அந்த ஒரு நோ பால் வந்து மொத்த மேட்சையுமே வந்து மாற்றுது. டிவால்டு பிரேவிஸ் அவுட் ஆனது நோ பாலில் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிய வருது. இப்போ அது மட்டும் டிவால்டு பிரேவிஸ் மட்டும் அவுட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதை பற்றி நாங்கள் வந்து பேசலை. அட்லீஸ்ட் நாங்கள் வந்து ஒரு 100+ ரன்கள் வந்து சேர்த்துருப்போம், கொஞ்சம் போராடி இருப்போம், டார்கெட்டை நெருங்கியிருப்போம். அப்போ இந்த அளவுக்கு வந்து மோசமாக தோற்றுருக்க மாட்டோம். அப்போ அந்த ஒரு நோ பால் அப்படிங்கிறது மேட்ச்சில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக வந்திருக்கு. அப்போ இந்தியாவில் இப்போ இந்த தொடரில் வந்து நடுவர்களுடைய முடிவு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஃபேவராக தான் இருக்கே தவிர நடுநிலையே அது வந்து இல்லை. என்ன கேட்டிங்கன்னா இந்த முதல் T20 கேமில் இந்தியா ஜெயிச்சது அப்படிங்கிறது இது வந்து உண்மையான ஒரு வெற்றியே வந்து கிடையாது. நடுவர்கள் வந்து இந்தியாவுக்கு ஃபேவராக இருந்ததுனால தான் இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒருவேளை வந்து கேம் வந்து ப்ராப்பராக போயிருந்துச்சு அப்படின்னா நாங்கள் ஜெயிப்பதற்கான சூழல் வந்து இருந்திருக்கும். இல்லைன்னா டார்கெட்டை நாங்கள் வந்து நெருங்கியிருப்போம். அடுத்தடுத்த போட்டிகளையாச்சும் நடுவர்கள் வந்து இந்தியாவுக்கு ஃபேவராக இல்லாமல் நடுநிலையோடு இருக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து விருப்பப்படுறேன் அப்படின்னு MARKRAM வந்து பேசியிருக்காரு. நன்றி.